Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காய் தோலில் துவையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப ஆரோக்கியமும் கூட. எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் துவையல் செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பீர்க்கங்காயை தோலை சீவி எடுத்துக்கிறேன். இந்த தோலில் எண்ணற்ற சத்து இருக்குது. அது இல்லாமல் விட்டமின், மினரல்ஸ் என நிறைய சத்து இருக்கிறதுனால இந்த தோலை இது போல் சீவி எடுத்துகிட்டு முதல்ல இதை தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்த தோலை இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு இது கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா அலசிட்டு இப்போ இது எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த கடாயில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விடலாம். இது போல் வதக்கி விட்டோம்னா இந்த காயோட தோல் பச்சை வாசனைலாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இது போல் வெறும் எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போதைக்கு நம்ம இந்த தோல் மட்டுமே சேர்த்துட்டு இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது போல் கலந்து விடணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம இந்த பீர்க்கங்காய் துவையலுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட போகிறோம். நம்ம இப்போவே உப்பு சேர்க்கறதுனால நம்ம துவையல் செய்யும் போது உப்பு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இது நல்லா வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்து வதங்கி வர ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இந்த பச்சை வாசனைலாவும் போயிட்டு நல்லா இது வந்து கரெக்டான பதத்தில் நமக்கு ரெடியாக இருக்கும். நம்ம இதை சரியாக வதக்காமல் நம்ம அரைச்சிட்டோம்னா இந்த துவையல் ஒரு சிலருக்கு வாசனை பிடிக்காது. அதனால் இது போல் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இது போல் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, இது ரெண்டுமே சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ இதில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பருப்புலாம் செவக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இது போல் ஒரு ஒரு பொருளாக சேர்த்தாதான் பருப்பு கரெக்டாக நமக்கு வறுபட்டு வரும். இப்போ இதில் மூணு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இது போல் ஒரு ஒரு பொருளாக சேர்த்து செய்கிறதுனால இந்த பீர்க்கங்காய் துவையல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாலஞ்சு பல் பூண்டு தோலோடவும் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் மூணுலேருந்து நாலு உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க.
இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை நான் திருகி வச்சுருக்கேன், அந்த தேங்காய் எடுத்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடலாம் இந்த துவையலை. இப்போ நம்ம இந்த தேங்காய் சேர்த்துட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தால பீர்க்கங்காய் தோல், அந்த தோலையும் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி விட்டோம்ல, அதனால் இதை ஒரு நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப அதிகமாக இந்த துவையலுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மிக்ஸி ஜாரில் நல்லா ஃப்ரீயாக அரைப்படணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை கிள்ளி சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த துவையல் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் எப்போ எல்லாம் பீர்க்கங்காய் வாங்கினாலும் இந்த தோலை தூக்கி போடாமல் கண்டிப்பாக இது போல் துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. இட்லி தோசை சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.